எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales இருந்ததுன்னா மேசி ஃபர்குசன் 241ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷன், ப்ரைஸு மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரியும். வாங்க டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது கூடி நம்ம சேனல் இருக்கு, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த மேசி ஃபர்குசன் 241DI இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2007 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2007 ரிஜிஸ்ட்ரேஷன். ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்னு வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 49ங்க. தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. 5765ங்க வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்ல தெளிவான கண்டிஷனு. பெயிண்ட் எல்லாமே உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு கம்பெனி ஃபிட்டடு பம்பரு, ஹூக்கு பெட்டு, top available இருக்குங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயரு 13 சைஸ் டயருங்க. ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குது. வண்டி இன்ஜினு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பரு சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட எஃப்சி கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸும் உங்களுக்கு முடிஞ்சிட்டு எஃப்சி வேணாலும் பண்ணிக்கலாங்க. எந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. இந்த MF 241 2007 டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1,70,000 சொல்கிறாருங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். ஓனரோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் லாஸ்ட்லையும் உங்களுக்கு இந்த வீடியோட டைட்டிலையும் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வண்டி இருக்கான்னு பார்த்துட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் முன்னோட புக்காக தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.